இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீது தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கிறான். நான் இப்படி இன்று இந்த உயர்ந்த நிலையில் இருக்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு மேய்ப்பனா முதல்ல இருந்தேன். இப்போ நான் ஒரு ராஜா, நான் கனம் பண்ணப்படுறேன், என் ராஜ்யம் நிலையானதாக இருக்குது. இப்படியே அவனுக்குள்ள பல எண்ணங்கள் வருது. அவன் சொல்கிறான், சர்வ வல்ல தேவன் ஒருவரே என் வாழ்க்கையின் உயர்வுக்கு ஒரே காரணம் அப்படின்னு சொல்கிறான். அடுத்த சில வசனங்களை வாசித்து பார்க்கும்போது கர்த்தராகிய ஆண்டவரே என்று அவன் பல முறை அதை சொல்லுகிறான். கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் எனக்கு நன்மையானவைகளை வாக்கு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். இப்போ கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்காக நன்மையானவைகளை ஆயத்தம் செய்திருக்கிறாரு. அவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற நன்மைகள் உங்களுடைய குடும்ப பேக்ரவுண்டை வச்சு கிடையாது. உங்கள் பொருளாதார சூழல், இவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க அதனால் உங்களுக்கு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. இல்லை, நீங்கள் நன்மைகளை மட்டும்தான் செய்கிறீங்க, நிறைய பேருக்கு உதவு செய்கிறீங்க அதனால் அப்படின்னு கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தரணுங்கிறத தேவன் ஏற்கனவே தன்னுடைய புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறாரு. நிறைய திருப்பு முனைகளை எழுதி வச்சிருக்கிறாரு. நன்மை உண்டாக போவதே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதை எப்படியாவது சம்பாதிக்கும்படி பிரயாசப்படுங்க. தாவீதை போல நீங்களும் தினமும் இதை சொல்லலாம். கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் எனக்காக நன்மையானவைகளை ஆயத்தம் செய்திருக்கீங்க, உமக்கு நன்றி. நான் உம்மை அறிந்து கொள்வதற்கு முன்ன நீர் என்னை முன்கூட்டியே தெரிந்திருக்கிறீங்கப்பா, உமக்கு நன்றி. என் விசுவாசத்தையோ என் செயல்திறனையோ என் சூழல்களையோ பொறுத்து அல்ல, உம்முடைய நல் தயவு நிமித்தம் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீங்கப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை நீங்கள் தினம் தினம் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக ஆசீர்வாதமாக மாறிடும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை உங்கள் கரத்தில் கொடுக்கிறேன். அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா.
ஆமென். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட்டுக்கும் இன்றைக்கு நீங்கள் பதில் சொல்லுகிறமைக்காக நன்றி ஏசப்பா. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய போகிறீங்க ஏசப்பா. இதை பார்த்து நீ தான் உண்மையான தேவன் அப்படிங்கிறத எல்லாரும், இவங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் அப்பா சொல்ல போகிறாங்கப்பா, அறிக்கை செய்ய போகிறாங்க, உண்மை மகிமைப்படுத்த போகிறாங்க, உண்மை கனப்படுத்த போகிறாங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் போது இந்த வார்த்தைகள் அந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் அனுப்புறீங்கிறத அப்பா அவங்க இருதயத்தில் உணரணும் ஏசப்பா. அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை இது உண்டு பண்ணணும்ப்பா. ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. நீங்கள் சிங்காசனத்தின் மீது அமர்ந்திருக்கீங்க ஏசப்பா. எங்கள் ஒவ்வொருத்தருடைய ஆரோக்கியம், பொருளாதாரம், குடும்பம், எங்கள் சூழல்கள் எல்லாவற்றின் மீதும் நீங்கள் ஆளுகை செலுத்துறீங்க ஏசப்பா. வேற எந்த பிசாசுக்கும் எந்த மனிதருக்கும் ஆளுகை இல்லை ஏசப்பா. சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற உங்களால் மட்டும்தான் ஏசப்பா எங்கள் பொருளாதாரத்தின் மீதும், எங்கள் குடும்பத்தின் மீதும், எங்கள் பிள்ளைகளின் மீதும், எல்லா விதமான ஆசீர்வாதங்களின் மீதும் ஆளுகை செலுத்த முடியும். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்கள் ஒவ்வொருத்தருடைய தேவைகளையும் நீங்கள் சந்திக்கிறீங்கப்பா. நீங்கள் எங்களை சுகமாக்குறீங்க, எங்களுக்கு புதிய வழிகளை உண்டு பண்ணுறீங்க, வாய்ப்புகளை உருவாக்குறீங்க ஏசப்பா. எங்கள் நெருக்கடியிலிருந்து எங்களை விடுவிக்கிறீங்க ஏசப்பா. கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் ஒருவரே அப்பா. இன்று நான் நல்ல நிலையில் இருப்பதற்கு காரணம் நீர் ஒருவரே அப்பா. நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு நீங்கள் என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய இருதயத்தில் தேவனை நினச்சி நன்றி சொல்லுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளெல்லாம் தாண்டி வந்திருக்கிறீங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். தப்பிக்கவே முடியாதுன்னு நினச்சி நீங்கள் புலம்பிட்டு இருந்த விஷயத்துலேருந்து தேவன் உங்களை எவ்வளோ அழகாக தப்பு வித்தார். நீங்கள் இருந்த நிலைமை என்ன, இப்போ தேவன் உங்களை எப்படி உயர்த்தி வைத்திருக்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் செய்த நன்மையினாலையா? இல்லை, அவருடைய கிருபை. தேவன் இன்றும் அவருடைய கிருபையினால் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறாரு. ஆமென். அவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் அவர் ஏற்கனவே எழுதி வச்சிட்டாரு. உங்களை ஆசீர்வதிக்கணும், உங்களுக்கு திருப்பு முனைகளை கொண்டு வரணும், உங்களுக்கு வாய்ப்புகளை கொண்டு வரணும், அதில் நீங்கள் உயர்த்தப்படணுங்கிறத தேவன் ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருக்கிறாரு. ஆமேன். இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நேரான நன்மையான திட்டங்கள் இன்றைக்கு நிறைவேற போகுது. இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் அவருடைய காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. உங்களை உயர்த்துவதற்கான எல்லா வேலைகளையும் எல்லா கிரியைகளையும் அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஆமேன். நீங்கள் நினைக்கலாம், எந்த வழியும் இல்லை, நான் உயர்த்தப்படுவதற்கு எனக்கு என் வாழ்க்கையில் எந்த அறிகுறியும் இல்லை, எந்த வழியிலையும் என்னை உயர்த்த முடியாதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தேவன் புதிய வழிகளை உருவாக்க வல்லவராக இருக்கிறாரு. நீங்கள் நினைத்திராத ஒரு வழியில் தேவன் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறாரு. அவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாரு. உங்களை செழிப்பாக்க, உங்களை குணமாக்க, ஆரோக்கியமாக இருக்க வைக்க அவர் விருப்பத்தோடு இருக்கிறாரு. ஆமென். தாவீது யோசிச்சு பார்க்கறான். அவனுடைய வாழ்க்கையில வெறும் ஆடு மேய்க்கிறவனா இருந்த அவனை நிலையான ராஜ்யத்தை கொடுத்து தேவன் உயர்த்துறாரு. எல்லா யுத்தங்கள்லையும் வெற்றியை கொடுக்குறாரு. தாவீதுக்காக அவர் யுத்தம் செய்கிறாரு. ஆமென். இன்றைக்கு கூட நீங்கள் ஏதோ ஒரு தாழ்ந்த நிலைமையில இருக்கலாம். இந்த நிலைமையிலிருந்து நான் எப்படி உயரப்போகிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் தேவன் உங்களை உயர்த்த போகிறாரு. அவருக்கு மிக லேசான காரியம். தாவீது எப்பவுமே கர்த்தரை அவனுக்கு முன்பாக வைத்திருந்தான். அவன் ஆடு மேய்க்கும் போதும் துதிச்சு பாடிக்கிட்டே இருந்தான். அவனுடைய சூழ்நிலைகளை அவன் பார்க்கல. அவனுடைய வாயில எப்போதும் தேவனை துதிக்கும் துதி இருந்துச்சு. அவன் ராஜாவானதுக்கு அப்புறமும் அவன் காடுகளில் ஓடி சவுலுக்கு மறைஞ்சு ஒளிஞ்சிருக்கும் போதும் சரி, எல்லா நேரங்கள்லையும் தேவனோடு தான் இருந்தான். அவன் சந்தோஷத்துலேயும் சரி, துக்கத்துலேயும் சரி, எல்லா நேரத்துலையும் தன்னை கர்த்தருக்குள்ள திடப்படுத்தி கொண்டான். இன்றைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு முடிவை மட்டும் எடுத்தீங்கன்னா, நான் என்னோட கஷ்டங்கள் மத்தியிலையும் சரி, என்னோட சந்தோஷங்களின் மத்தியிலும் சரி, என் வாழ்க்கையில் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் என்னுடைய தேவனை துதிக்கிறதை நான் நிறுத்தவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு உறுதியான தீர்மானத்தை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக உயர்வை தேவன் கட்டளையிடுகிறாரு. இன்றைக்கு நாம் ஒவ்வொருத்தரும் அதை எடுக்க போகிறோம். ஏன்னா தேவன் நம்மளை நேசிக்கிறாரு. எந்த தகுதியும் இல்லாத நம்மளை அவர் அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறாரு. உங்கள் மேலே அன்பாக இருக்கிறாரு, உயிராக இருக்கிறாரு. தன்னுடைய உயிரை கொடுக்குற அளவுக்கு அவர் உங்கள் மேலே உயிராக இருக்கிறாரு. இதுக்கு மேலே உள்ள அன்பை நீங்கள் எந்த மனுஷங்கக்கிட்டையும் பார்க்க முடியாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களை அன்பு செய்கிற தேவனை நாம் தொடர்ந்து துதிச்சுக்கிட்டே இருப்போம். அன்பின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் நாவிலும் ஏசப்பா உம்மை துதிக்கிற துதி இருக்கணும் ஏசப்பா. கடந்த வாழ்க்கையில் நீங்கள் அவங்களுக்கு செய்த நன்மைகளை எடுத்து நினைத்து அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிற ஒரு மனப்பான்மையை இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்த்து அழுகாம, சோர்ந்து போய் உட்காராம, உடைஞ்சு போயிடாம இந்த பிள்ளைகளுக்கு அப்பா இருதயத்தில் நீங்கள் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துங்கப்பா. இதுக்கு முன்னாடி அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்த நன்மைகளை நினைவுபடுத்துங்கப்பா. ஒவ்வொன்றுக்காய் உமக்கு நன்றி சொல்ல வைங்க ஏசப்பா. இன்னும் அதிக உயரத்துக்கு இந்த பிள்ளைகளை நீங்கள் உயர்த்த போறீங்கப்பா. இவங்க இப்போ வாழுற வாழ்க்கையை விட அடுத்த லெவலுக்கு உயர்த்த போறீங்கப்பா. இதெல்லாம் என் வாழ்க்கையில் சாத்தியமாக நினைக்கிற அத்தனை விஷயங்களும் அவங்க வாழ்க்கையில் சாத்தியமாக போகுதுப்பா.
ஆமென். ஸ்தோத்திர ஏசப்பா. மற்றவங்களை பார்த்து இவங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு வாழ்க்கை, என் வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு அவங்க நினச்ச நான் காலங்கள் உண்டுப்பா. இன்றைக்கு அதே வாழ்க்கையை இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்கப்பா. இந்த பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறீங்கப்பா. இவங்க தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள போகிறமைக்காய் நன்றியப்பா. ஆமென். ஸ்தோத்திர ஏசப்பா. உம்மை துதிக்கிறோமப்பா, போற்றுகிறோமப்பா, உமக்கு எல்லா கனத்தையும் செலுத்துகிறோமப்பா. எங்கள் வாழ்வின் மேன்மைகள் எல்லாத்தையும் அப்பா நாங்கள் உமக்கே உரித்தாக்குகிறோம்ப்பா. நீங்கள் இல்லைன்னா அப்பா நாங்கள் ஒன்றுமே இல்லை. ஆமென். ஸ்தோத்திரமப்பா. நன்றி ஆண்டவரே. இன்று இரவு இந்த பிள்ளைகள் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு தூங்கணும்ப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. அப்பா, என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.